வண்ணத்து பூச்சிகளில் பல விதங்கள் உண்டு, இனங்கள் உண்டு. அவைகளுடைய அழகு ரசித்து மாளாது. மெஜஸ்டிக் மோனார்க் என்பது அதிலே ஒரு சிறப்பு வாய்ந்த இனமாகும். இவைகள் இனப்பெருக்கத்திற்காக அர்ஜென்டினாவிலிருந்து கனடா தேசத்திற்கு, கனடா தேசத்திலிருந்து அர்ஜென்டினாவுக்கு இனவிருத்திக்காக செல்லும் போது நாள் ஒன்றுக்கு 265 கிலோமீட்டர் அந்த சின்ன இறகுகளை வைத்து பயணிக்கிறதாம். இப்படி 4500 கிலோமீட்டர் பறந்து அர்ஜென்டினாவுக்கு வருகின்ற அந்த வண்ணத்து பூச்சியானது அவருடைய மூதாதையர்கள் இனவிருத்திக்கு வந்தபோது எந்த மரத்தில் எந்த கிளையில் தங்கி தங்களுடைய காரியத்தை செய்து முடித்தார்களோ அதே கிளையில் வந்து தங்குமா. என்ன ஆச்சரியம் பாருங்கள். தொடுதல், சுவைத்தல், நுகர்தல், கேட்கும் திறன், பார்வை ஆகிய இயல் உணர்வுகள் இந்த கிருபைகளை பெற்றிருக்கிற இந்த வண்ணத்து பூச்சி இத்தனை தனித்துவம் காக்குமானால், ஆறறிவு படைத்த தேவனுடைய சாயலிலே படைக்கப்பட்டிருக்கிற நீங்களும் நானும் பரிசுத்தம் காப்பது எத்தனை மகா பெரிய முக்கியமான காரியம். 1 தெசலோனிக்கேயனுடைய புத்தகம் 4வது அதிகாரம் 3வது வசனம் என்ன சொல்லுகிறது? பரிசுத்தம் உள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்பதே தேவனுடைய சித்தமாயிருக்கிறது. இரண்டாவது அதே அதிகாரத்தில் 7வது வசனம், தேவன் நம்மை அசுத்தத்திற்கு அல்ல பரிசுத்தத்திற்கே அழைத்திருக்கிறார். 1 பேதுரு 1வது அதிகாரம் 15, 16வது வசனங்களிலே வாசிக்கும் போது, நான் பரிசுத்தராயிருக்கிறது போல நீங்களும் பரிசுத்தராயிருங்கள் என்று கட்டளையிட்டு இருக்கிறாரே. உங்கள் நடக்கைகள் எல்லாவற்றிலும் பரிசுத்தமுள்ளவராய் இருங்கள் என்று சொல்லி இருக்கிறாரே. ஆகவே இன்றைக்கு இந்த வண்ணத்து பூச்சியினுடைய வாழ்க்கையின் அஸ்திபாரத்தில் இருந்து நாம் கற்றுக்கொள்கிற பாடங்கள் என்ன? பரிசுத்தம் என்பது தேவனுடைய அழைப்பு, பரிசுத்தம் என்பது தேவனின் கட்டளை. நாம் கேட்ட இந்த வார்த்தைகளின் அடிப்படையில உங்களோடு கூட சேர்ந்து நான் ஜெபிக்கட்டுமா? பரிசுத்தமுள்ள எங்கள் பரம தகப்பனே, பரிசுத்தம் என்பது உம்முடைய அங்க அடையாளமாய் இருக்கும் என்றால், ரட்சிப்பின் கிருபைகளை பெற்றிருக்கிற நாங்களும் அந்த பரிசுத்தத்தை அணிந்து கொள்ளவும் பரம தகப்பனே, அந்த பரிசுத்தத்தை எங்களுடைய அன்றாடக வாழ்விலே நாங்கள் வாழ்ந்து காட்டவும், இவ்விதமாய் உம்முடைய நாமத்திற்கு புகழ் சேர்க்கும் உம்முடைய பிரஜைகளாக, உம்முடைய சீடர்களாக, உம்முடைய அடையாளங்களாக வாழ்ந்து காட்டவும் எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்திலே தாழ்மையோடு ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.
அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். அனைவருக்கும் கிறிஸ்து ஊழியம் தேவனே உருவாக்கி தந்திட்டார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார். கடைசி இந்தியனும் கர்த்தரை கண்டிட தரிசனம் தந்து நடத்துகிறார்.